அனைவருக்கும் வணக்கம். ஒரு கிராமத்தில் பிறந்து உலகம் முழுவதையும் சுற்றி பார்த்து விட்டு வந்தால் நமக்கு எப்படி ஒரு அனுபவம் இருக்குமோ அந்த அனுபவத்தை கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரத்தில் நமக்கு தாமோதரன் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். உறையூர் ஒரு காலத்துல சோழ மன்னர்களுடைய தலைநகரமாக இருந்தது. முதல்ல அதுதான். அதைத்தான் சொன்னார், ராஜபாதை அங்கிருந்து நிறைய போகும். இந்த பக்கம் பூம்புகாருக்கு, இந்த பக்கம் எல்லா இடத்துலையும் போகும். சோழர்களுடைய தலைநகரம் கோழியூர்னு அப்ப பேர் உறையூருக்கு. அந்த உறையூர்ல கோழி ஒரு மதம் பிடித்த யானையை வென்றதாக ஒரு கதை. அது எந்த அளவுக்கு உண்மையோ என்னவோ நமக்கு தெரியாது, ஆனால் அப்படி ஒரு கதை உண்டு. அந்த கோழியூர் ஒரு காலத்துல திருச்சியில அதான் மையமான இடம். அது பிறகுதான் மற்ற இடமெல்லாம் பெரிதாக வந்து உறையூர் அப்படி இருந்து கொண்டிருக்கிறது. சுகி சிவம் எழுதின ஒரு புத்தகத்தில் ஒரு கட்டுரை படித்தேன். அதற்கு தலைப்பு காத்திருக்கிறார்கள் அப்படின்னு அதற்கு தலைப்பு. அப்ப என்ன காத்திருக்கிறார்கள் படித்து பார்த்தால், கிராமத்திலையும் சரி நகரத்திலையும் சரி கழிப்பறை இல்லாத காரணத்தினால் எப்பொழுது சூரியன் மறையும், இருட்டு வரையும் என்று இருட்டு வரும் என்று பெண்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய இயற்கை உபாதையை அடக்கி கொண்டு வந்து எழுதுவார். கடைசியா எழுதுவார், அதுல கோயில்கள் கட்டுவதற்கு பல பேர் பணம் கொடுக்கிறார்கள், கோயில்களுக்காக நிறைய தானம் செய்கிறார்கள், அதை விட புண்ணியம் கழிப்பறை கட்டுவதற்கு என்று நான் சொல்லுகிறேன் சுகி சிவம் எழுதியிருக்கிறார். அதைத்தான் நம்முடைய தாமோதரன் அவர்கள் முதல்ல ஆரம்பித்து அதனுடைய பயனாக வெளிநாட்டிலே இருந்து வந்து பாராட்டு பெற்று தாமரை திருன்னு தமிழ்ல சொல்லுவார்கள், ஆனா பத்மஸ்ரீ தான் எல்லாரும். அந்த பத்மஸ்ரீ விருது பெறுகின்ற அளவுக்கு அவருடைய தொண்டு மிக உயர்ந்து மிக சிறப்படைந்திருக்கிறது. அதற்கு கால்கோளிட்டது, அடித்தளமிட்டது அந்தியோதயான்னு சொன்னார். ஒரு மூன்று ஆண்டுகள் அங்கே வேலை பார்த்தேன்னு சொன்னார். அதற்கு பிறகுதான் இரண்டு நண்பர்களோடு சேர்ந்து கிராமாலயா என்று ஒன்றை நாங்கள் உருவாக்கினோம். அதனுடைய சிறப்பு மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே இருந்ததுன்னு சொன்னார். ஒன்று ரொம்ப அழகாக சொன்னார். நண்பர்கள் பல பேர் சொன்னார்கள், நீங்கள் அந்த விருதுக்கு விண்ணப்பிக்கலாம், இந்த விருதுக்கு விண்ணப்பிக்கலாம். இப்பொழுது சில சமயத்துல அரசாங்கத்திலிருந்து அறிவிப்பு வரும், இந்த விருதுக்கு தகுதியுடையவர்கள் என்று நினைப்பவர்கள் விண்ணப்பிக்கலாம். அதை படிக்கும்போது எனக்கு கொஞ்சம் சிரிப்பா இருக்கும். விண்ணப்பித்து பெறுவதாக இருந்து விருது என்பது தானே தேடி வர வேண்டும். அதைத்தான் ரொம்ப அழகா சொல்றார். அதனை தேடி வெளிநாட்டிலிருந்து ஒருத்தர் வந்து எழுபது நிறுவனங்களை பற்றி அவர் யோசித்து பார்த்து அதுல மிகச்சிறந்த நிறுவனம். எப்போதுமே நம்ம நாட்டுக்கு ஒரு கேடு நம்ம நாட்டில் இருக்கிறவங்க சொன்னா ஏற்றுக்க மாட்டான், வெளிநாட்டுக்காரன் சொன்னான்னா ஆஹா அது மாதிரி வந்துட்டாம்பாங்க. ஆக அந்த ஆள் வந்துதான் ஒரு மிகச்சிறந்த மனிதரை பற்றி நமக்கு அறிமுகப்படுத்த வேண்டியிருக்கிறது. அது மாதிரி மிகச்சி அடுத்தாற்போல நிறைய சொன்னார். ஐயாரை பற்றி சொன்னார். நான் ஏறக்குடிங்கிற ஒரு கிராமத்தில் படித்தேன். அதனால கிராமத்தை பற்றி அவர் சொன்னதெல்லாம் எனக்கு பழைய நினைவுகள். புளியஞ்சோலையிலிருந்து உருவாகி வருகின்ற இந்த ஆறு ஐயாறு வழியாக தான் வரும், இது எரகுடி வழியாக தான் வரும். அதில் வந்து கண்ணனூருங்கிற ஊர்கிட்ட வரும், பிறகுதான் வாத்தரையில் வந்து முடியும். அந்த கண்ணனூருங்கிற ஊர்கிட்ட ரோடு இப்படி வரும். அந்த ஐயாருக்கு வந்து இப்படி பாலம் இருக்கும். இப்போ அந்த பாலம் பழுதுபட்டு விட்டதுன்னு மடத்து பாலம் கட்டிட்டாங்க. என்னடா பாலம் பதினஞ்சு அடி உயரத்தை பாலம் கட்டியிருக்காங்கன்னு அப்போல்லாம் நாங்கள் நினைப்போம். அதற்கு அங்கே ஒரு செல்லுடி செய்தி உண்டு. வெள்ளைக்காரன் அப்படியே வந்தானா பாலம் கட்டணும்னு நினைச்சாங்க இந்த ஐயாருக்கு, இந்த மக்கள்லாம் துன்பப்படுகிறார்கள்னு. அப்போ அங்கே ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தாராம் ஒரு ஆள். இதுல எவ்வளோ தண்ணி வரும் அப்படின்னு கேட்டாராம். பத்தடி பதினஞ்சு அடி வச்சிருந்த குச்சி அப்படி மேலே தூக்கி காட்டி இவ்வளோ தண்ணி வரும்னு அந்த ஆள் ஆடு மேய்க்கிறாள் கிராமத்தால் சொன்னாராம். அப்போ அவ்வளோ உயரத்துக்கு பாலம் கட்டிருந்தாங்க. பாலம் அது மாதிரி தான் இந்த கண்ணனூருக்கு உயரமா இருந்துச்சு. இப்போ அது கொஞ்சம் சின்ன பாலம் ஆயிடுச்சு. அடுத்தாற் போல மரங்களை பற்றி ரொம்ப அழகா சொன்னார். மரங்கள் தான் ரொம்ப அழகா வைரமுத்து சொல்லுவார். மரம் போலும் மக்கள் பண்பு இல்லாதவர்னு சொல்லுவார். அறம் போலும் கூர்மைய வேண்டும், மரம் போலும் மக்கள் பண்பு இல்லாதவர். அந்த திருக்குறளை எழுதிட்டு வைரமுத்து எழுதுவார், இங்கே வாங்க வள்ளுவரே, யாரை மரம் என்று சொன்னீர்? மரம் என்றால் உங்களுக்கு அவ்வளவு கேவலமா? மரம்தான் தொட்டில் முதல் கட்டில் வரை. அந்த பாடம் படிக்க படிக்க ரொம்ப சுவையா இருக்கும். மரத்தை பற்றி அவ்வளவு சுவையாக வைரமுத்து எழுதியிருப்பார். மரம் இல்லை என்றால் இப்ப எங்க பார்த்தாலும் எல்லாம் என்ன படிக்கிறாங்க? கால சூழ்நிலை, காலம் கெட்டுக்கொண்டு, காலம்னா நமக்கு இந்த காலம் கெட்டு போறது இல்லை, இயற்கை அழித்து கொண்டிருக்கிறது. அதனால புவி வெப்பமயமாதல், கடல் மட்டமெல்லாம் ஒரு அடி ரெண்டு அடி உயருது. எப்போது சுனாமியை நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோமா? சுனாமிங்கிறது ஜப்பான் வார்த்தை, நமக்கு தெரியாது. ஆனால் எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு லெமூரியா கண்டத்தில் கடல் கோள் என்று ஒன்று வந்தது. அந்த கடல் கோள் நாம் சொன்னோம், அதுதான் சுனாமி. பிறகு இருபத்தி நாலாம் தேதி ஒரு ஆண்டு திடீர்னு சுனாமி வந்துருச்சு. எல்லாருக்கும் ஜப்பான் வார்த்தையை சுனாமி தான் நாம் பயன்படுத்திட்டு இருக்கிறோம். ஆனால் நம்முடைய தமிழ் மக்கள் அந்த காலத்திலேயே ரொம்ப அழகாக அதற்கு கடல் கோள், அந்த கடல் கோள்னால்தான் முதல் தமிழ் சங்கமெல்லாம் அழித்தது. அதற்கு பிறகு மரங்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது ஆச்சா மரத்தை பற்றி சொன்னார். எதுனாலும் கூகுளில் தேடி பார்த்துடலாம். அதை தேடி பார்த்தேன், அறுபது அடி வளரக்கூடிய மரம் இருக்குமா என்று ஆச்சரியம். எழுபத்தி ஐந்து அடி மரம் வளரும் ஆச்சா மரம் நூற்றி இருபது அடி வளரும் தேக்கு மரம் என்று சொன்னார்கள். அதோடு இன்னொரு இலக்கிய செய்தியும் சொன்னார். எல்லாருக்கும் கொஞ்சம் கற்பனை வந்து சொன்னதுதான். இலக்கியம்னாலே அப்படியே உள்ளதை உள்ள அப்படி சொல்றதை ரசிக்க மாட்டாங்க.
கொஞ்சம் மிகைப்படுத்தி சொல்றேன், அப்பதான் அது ரசனையா இருக்கும். அனுமன் சீதையில இருக்கிற சீதை எங்க போயிருக்கிறான்னு தேடுறதுக்கு ஆச்சா மரத்து மேல ஏறி நின்று தேடினார் என்று சொல்வது ஒரு வழக்கம். தேடி இருக்கலாம் உயரமான மரத்துல, அதுதான் அந்த மிகச்சிறந்த மரம். அது மாதிரி ரொம்ப அழகா சொன்னார். அப்புறமேல அந்த குளக்குடிப்பட்டி பற்றி சொன்னார். குளக்குடிங்கிறது ஒரு தனி ஊர், குளக்குடிப்பட்டி ஒரு தனி ஊர். சிவபுரி பற்றி சொன்னார். சிவபுரி ஒரு காலத்துல கல்வி அமைச்சராக கூட கொஞ்ச நாள் இருந்தார். அதுக்கப்புறம் அவருடைய தம்பி வந்து யூனியன் சேர்மன் ஆனார். என்னென்னமோ இருக்கும். அதே மாதிரி இந்த கிராமத்து சொற்கள் நிறைய உண்டு. துறம்புன்னு சொல்லுவாங்க, இங்க எப்ப பார்த்தாலும் ஈரம் கசிந்து கொண்டே இருக்கும். அது மாதிரி இடத்துல மரம் வைத்து வளர்க்கறதுன்னு சொன்னார். அமெரிக்காவிலிருந்து வந்து பாராட்டு பெறுகின்ற அளவுக்கு நான் ஆரம்பத்திலே சொன்னேன், ஒரு முக்கால் மணி நேரத்துல ஒரு கிராமத்தில் பிறந்த ஒருவர் உலகம் முழுவதையும் சுற்றி பார்த்து வந்தால் எப்படி அனுபவம் இருக்குமோ அதே போன்ற அரு அனுபவத்தை நமக்கு அழகாக கொடுத்திருக்கிறார்கள் சொன்னார். இந்த கழிப்பறையை பற்றி காந்தியடிகள் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறார். கழிப்பறை இல்லாமல் இருந்தால் தூய்மையே வராது, சுகாதாரமே இருக்காது. அவர் அந்த காலத்து கழிப்பறை எப்படின்னா பள்ளம் பறிச்சிருப்பாங்க, கழிப்பறை வந்துட்டு மணல் போட்டு மூடிடுவார். அதுதான் அந்த காலத்துல கழிப்பறை, அப்படித்தான் இருக்கும். அதை சுத்தப்படுத்துறதுக்கு காந்தியே முதல்ல போவார், கழிப்பறையை தூய்மைப்படுத்துவதற்கு. அவருடைய மனைவி கிட்ட ஒரு தடவை சண்டை தான் வந்துருச்சு. கஸ்தூரிபா காந்தியை சுத்தப்படுத்த சொன்னாங்க. அந்த அம்மா சொல்லிட்டாங்க, நம்மள மாதிரி ஆளா இருந்தா பரவாயில்ல, தாழ்த்தப்பட்டவர்கள்லாம் உங்களோட இருக்கிறாங்க, நீங்க இதை போய் என்னை சுத்தப்படுத்த சொல்றீங்களேன்னு. காந்தி கோபம் வந்துருச்சு, அடிச்சு வெளியில தள்ளிட்டார். கல்யாணம் ஆன புதுசுல ரொம்ப பேர் மனைவி அடிச்சிருப்பாங்க, காந்தியே அடிச்சிருக்கிறாங்கன்னா மற்றவங்களுக்கு என்ன இருக்கு? அது மாதிரி அந்த இன்னொன்னு சொன்னார், இந்த மணல் இருந்த இதுல எழுதிட்டு பறக்கும் கழிப்பறையினர் அந்த சூயிசில் எழுதியிருப்பாரு. சென்னையிலையும் சரி, பிற ஊர்களையும் சரி, கிராமத்துலையும் சரி, இந்த ரயில் தண்டவாளத்துல ஒரு பக்கத்துல வந்து ட்ரெயின் ரொம்ப நேரம் நிற்கல, குட்ஸ் ரொம்ப நேரம் நிற்கும். குட்ஸ் நின்னா பிரச்சனை இல்லை, ட்ரெயினை ஒரு இடத்துல போட்டுருவாங்க, அதுக்கு என்னமோ ஒரு பேர் சொல்லுவாங்க, அந்த இடத்துல நிற்கும், மணிக்கணக்காக நின்று கொண்டு இருக்கும். எப்போ வந்து ஆமா யாருன்னு சொல்லுவாங்க, அந்த அந்த யார்டு யார்டு அந்த யார்டுல நிற்கும் போது அந்த கிராமத்து மக்கள்லாம் ட்ரெயின்ல ஏறி தான் கழிப்பறை பயன்படுத்துவார்களாம். அது மாதிரி ஒரு காலம் இருந்திருக்கிறது. சுகிசிவம் ரொம்ப அழகா எழுதியிருப்பார். அது மாதிரி நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் எப்படியெல்லாம் இருந்தார்கள், கிராமம் எப்படி இருந்தது, ரொம்ப அழகா ஆசிரியரை பற்றிலாம் சொன்னார். அரசப்படார்லாம் எனக்கு ரொம்ப வேண்டியவர், அவரும் தமிழாசிரியர் தான். அந்த ஊர்ல நிறைய பேர் தமிழ் படித்தவர்கள். அரசப்படாருடைய ஊர்ல ரொம்ப பேர் தமிழாசிரியர் அந்த ஊர்ல. அதுக்கப்புறம் ராஜப்பான்னு ஒருத்தர் வந்தார், அவர் இவர்கிட்ட படிச்சார், அவர்கிட்ட படிச்சார் எனக்கு தெரியல. ராஜப்பாவும் நானும் ஒன்னா படிச்சோம் திருவையாற்றுல. ஆமா, இறந்து போயிட்டார் அவர். அவர் அந்த டூர்ல போய் இறந்து போயிட்டார். ஒரு டூர் போச்சு, அதுல போனவங்க இறந்து போயிட்டாரு. ராஜப்பான்னு வந்தார். அது மாதிரி நிறைய ஆசிரியர்கள். கண்ணப்பான்னு ஒருத்தர், அவர் பிறகு இந்த ஸ்கூலுக்கு கூட மாற்றினாங்க நேஷனலுக்கெல்லாம், அவரும் இறந்து போயிட்டார். இல்லை தமிழ்ச்சங்கத்துக்கெல்லாம் வருவார் கண்ணப்பா. அது மாதிரி தன்னுடைய சிறு வயது அனுபவத்திலிருந்து அவர் பிறக்கும் போதே என்ன சொல்லியிருக்காங்க, ரங்கநாதனே வந்து பிறந்துட்டார். எல்லா தாய்மார்களுக்கும் அப்படிதான் சந்தோஷம். தன்னுடைய குழந்தை பிறந்தால் ராஜா பிறந்திருக்குது, என் கண்ணு ராஜான்னா கொஞ்சுவார்கள். அது மாதிரி கொஞ்சுகின்ற அந்த தாய்க்கு ஏற்றாற் போல் தன்னுடைய வாழ்க்கையை மிக உயர்ந்த தரத்திற்கு உயர்த்தி பத்மஸ்ரீ விருது பெறுகின்ற அளவுக்கு அவருடைய தொண்டு சிறப்பித்திருக்கிறது. அவருடைய தொண்டு தொடர வேண்டும். இன்னும் பல பேர் அதனால பயன்பெற வேண்டும். பத்மஸ்ரீக்கு பிறகு பத்ம பூஷன் விருதும் அவர் பெற வேண்டும். அதற்கு பிறகு பத்ம விபூஷன் விருது ஒன்று இருக்கிறது. அந்த விருதும் அவரை தேடி வந்து பெறுகின்ற அளவுக்கு அவருடைய தொண்டு உயர வேண்டும். பணம் அல்ல பெருசு, பெயர்தான், புகழ்தான். அதுதான் என்றைக்கு நிலைத்திருக்கும். புகழ் எனின் உயிரும் கொடுக்குவர், பழியெனின் உலகுடன் பெரினும் கொள்ளலர். நம்முடைய முன்னோர்கள் அப்படிதான் சொல்லியிருக்கிறாங்க. உறையூர்லேயே எத்தனையோ புலவர் இருந்திருக்கிறாங்க. உறையூர் முடக்காம கண்ணியார், நிறைய பேர் உறையூர்ல இருந்த புலவர்கள்ல. அது மாதிரி பழி வரும் என்றால் இந்த உலகமே உனக்கு கொடுக்கிறேன், ஒரு சின்ன பழி வரும், வேண்டாம். புகழ் வரும், ஆனால் உன்னுடைய உயிர் போய்விடும், பரவாயில்லை, எனக்கு புகழ் தான் முக்கியம். நம்முடைய முன்னோர்கள் சங்ககால புலவர்கள் அப்படி எழுதியிருக்கிறார்கள். அதை போல புகழ் வேண்டும் என்று இவர் விரும்பி தேடச் செல்லவில்லை. புகழை தேடிச் சென்றால் அது போய்கிட்டே இருக்கும், நம்ம கிட்ட வராது. நாம புகழை பற்றி எதிர்பார்க்காமல் உழைத்துக் கொண்டிருந்தால், தொண்டு செய்து கொண்டிருந்தால் புகழ் நம்மை தேடி வரும். அது மாதிரி தேடி வருகின்ற அளவுக்கு அவருடைய சிறந்த தொண்டு, அந்த தொண்டு மேலும் உயர வேண்டும், இன்னும் பல பட்டங்கள் பெற வேண்டும் என்று வாழ்த்தி வந்திருக்கின்ற சான்றோருடைய சார்பிலையும் தமிழ்ச் சங்கத்தினுடைய சார்பிலையும் மனம் நிறைந்த பாராட்டுதல்களையும் நன்றி உரையை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய தமிழ்ச் சங்கத்தின் சார்பில் இந்த பொன்னாடை இந்த பொன்னாடையை பொருத்துவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நான் அடிப்படையில் ஒரு தமிழாசிரியர், திருவையாறில் படிச்சுட்டு அதுக்கு பிறகுதான் தலைமை ஆசிரியரான. அதனால அவர் பேசிய செய்தி எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருந்தது. அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு எதிர்வரும் என்ன கிழமைப்பா, புதன்கிழமையா? எதிர்வரும் புதன்கிழமை என்று ஒன்பதாம் தேதி லால்குடி முருகானந்தம் அவர்கள் வழக்கமாக கூட்டத்துக்கு வருவார், இன்னைக்கு வரல போல இருக்கு. முருகானந்தம் அவர்கள் நூற்றாண்டு நாயகர்கள். இன்னைக்கு ஒரு நூற்றாண்டு நாயகரை பார்க்கிறோம். அவர் நிறைய நூற்றாண்டு நாயகர்களை பற்றி பேச இருக்கிறார். அனைவரும் திரளாக வந்திருந்து கேட்டு மகிழுமாறு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அவர் சொன்னதை போல உணவு காத்துக் கொண்டிருக்கிறது.
அனைவரும் உணவு அருந்தி செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நம்ம ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அவர் சொன்னீங்களா? சுந்தர், ஆ, சுந்தர்.